ஆரம்பாக்கம் வழக்கின் போக்சோ குற்றவாளி குறித்த தகவலுக்கு ரூபாய் ஐந்து லட்சம் ரூபாய் வெகுமதியை அறிவித்தது தமிழக காவல்துறை. கடந்த ஜூலை பன்னிரண்டு இரண்டாயிரத்து இருபத்தைந்து அன்று திருவள்ளூர் மாவட்டம் ஆரம்பாக்கத்தில் பத்து வயது சிறுமி அடையாளம் தெரியாத நபர் ஒருவரால் பாலியல் வன்கொடுமைக்கு ஆளாக்கப்பட்டார். இது தொடர்பாக ஆரம்பாக்கம் காவல் நிலைய குற்ற எண் நூற்று பதிமூன்று இன் கீழ் இரண்டாயிரத்து இருபத்தைந்து இல் வழக்கு பதிவு செய்யப்பட்டுள்ளது. காவல்துறை விசாரணையின் போது புகைப்படங்கள் மற்றும் வீடியோக்கள் மூலம் சந்தேக நபர் அடையாளம் காணப்பட்டுள்ளார். இருப்பினும் சந்தேக நபரின் பெயர் மற்றும் முகவரி தெரியவில்லை. இது தொடர்பாக காவல்துறை தரப்பில் அனைத்து முயற்சிகளும் எடுக்கப்பட்டு வருகின்றன. மேலும் இவ்வழக்கு விசாரணைக்கு உதவியாக சந்தேக நபரை அடையாளம் காணவும் வழக்கை துப்புரவாக்கவும் பயனுள்ள குறிப்பிடத்தக்க மற்றும் நம்பகமான தகவலை வழங்குபவருக்கு ரூபாய் ஐந்து லட்சம் ரொக்கப் பரிசு வழங்கப்படும். மேலும் தகவல் அளிப்பவரின் அடையாளம் ரகசியமாக வைக்கப்படும். சந்தேக நபர் தொடர்பான ஏதேனும் தகவல் அல்லது விவரம் தெரிந்தவர்கள் இதற்கென ஒதுக்கப்பட்ட திருவள்ளூர் மாவட்ட காவல் கைபேசி எண் ஒன்பது ஒன்பது ஐந்து இரண்டு பூஜ்ஜியம் ஆறு பூஜ்ஜியம் ஒன்பது நான்கு எட்டு என்ற எண்ணில் நேரடி அழைப்பு, குறுஞ்செய்தி அல்லது வாட்ஸ்அப் மூலம் தொடர்பு கொள்ளுமாறு கேட்டுக் கொள்ளப்படுகிறது. காவல் டுடே செய்திகளுக்காக ஆர் ஜெய்சங்கர்.